என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய கிருபை உங்களை ஒவ்வொரு நாளும் தாங்கி வருகிறது. இந்த ஜீவனுள்ள வார்த்தை மாத்திரம் இல்லாதிருந்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை என்றைக்கோ துக்கத்திலே முடிந்திருக்கும். ஆனால் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தி அவருக்குள் நிலை நிற்க வைக்கிறது ஒரு மகா பெரிய கிருபை. ஒவ்வொரு நாளும் நாம் பலவிதமான ஜெபங்களை ஆண்டவரிடத்தில் ஏறெடுக்கிறோம். அந்த ஜெபங்களுக்கு எப்படி பதில் வரும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம், அப்படித்தானே? அப்படி சங்கீதக்காரன் ஜெபித்த ஒரு ஜெபத்திற்கு ஆண்டவர் கொடுத்த பதிலை ஒரு சங்கீதத்திலிருந்து உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். 118ஆம் சங்கீதம் 25வது வசனம். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். இதை போன்ற சிறு சிறு ஜெபங்களை நீங்கள் வேதத்திலிருந்து படித்து அதை நீங்கள் உங்கள் ஜெபமாக மாற்ற வேண்டும். அவனுடைய ஒரு பெரிய ஆதங்கம் என்ன? ஆண்டவரே நீர் ரட்சிக்க வேண்டும், ஆண்டவரே நீர் காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும். ஜெபித்து விட்டு ஒரு கால மௌனமாயிருந்திருப்பார். எந்த காரியமும் வாய்த்தது போல தெரியாதிருந்திருக்கும். காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிருப்பார் உங்களைப் போல. ஆனால் அதே சங்கீதக்காரன் இன்னொரு வசனத்தையும் எழுதியிருக்கிறார். அதே சங்கீதத்தில் அதையும் வாசிக்க விரும்புகிறேன். வசனம் 23, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. பாருங்கள், ஜெபம் முதலாவது வந்து பதில் பின்னாக வரும். ஆனால் இங்கே ஜெபத்திற்கு பதில் முன்னாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஜெபம் பின்னாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன ஜெபித்தார்? கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்கப்படும். ஜெபத்திற்கு என்ன பதில் கிடைத்தது? அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் என்ன சொல்லி தேவனிடத்தில் ஜெபிக்கிறீர்களோ அந்த ஜெபத்தை ஆண்டவர் நிச்சயம் கேட்பார். கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அது வாய்க்க பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஜெபத்திற்கு பதில் வரவில்லை, ஜெபத்தை ஆண்டவர் கேட்டாரா கேட்கவில்லையா தெரியவில்லை, காரியங்கள் எதுவும் எனக்கு சாதகமாக நடக்கவில்லை, வாசல்கள் மூடப்பட்டிருக்கிறது, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று குழம்பி போய் இந்த காலை வேளையில் அமர்ந்திருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு ஜெபத்தை நான் கற்றுத்தருகிறேன். கர்த்தாவை ரட்சியும், கர்த்தாவை காரியத்தை வாய்க்க பண்ணும். அவர் வாய்க்க பண்ணும் பொழுது உங்கள் கண்களுக்கு அது ஆச்சரியமாயிருக்கும். அப்படித்தான் கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆச்சரியமான காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாய் செய்வார். நல்ல ஆண்டவரே, அன்பின் இரட்சகரே, உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா.
சங்கீதக்காரனின் ஜெபத்தை நாங்கள் தியானித்தோம். கர்த்தாவை ரட்சியும், கர்த்தாவை காரியத்தை வாய்க்க பண்ணும் என்று. இந்த வார்த்தைகளின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்கப்பா. வசனம் சொல்லுகிறதே, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது என்று. உங்கள் பிள்ளைகள் தாங்களாக சென்று காரியத்தை நடத்தாதபடி ஆண்டவரே உமக்கு காத்திருக்கும் பொழுது நீர் ஆச்சரியமாய் காரியத்தை முடித்து கொடுப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆச்சரியமான காரியங்கள் நடப்பதாக, ஆச்சரியமான கதவுகள் திறப்பதாக, ஆச்சரியமாக அவருடைய தொழில் அவருடைய வேலையின் காரியங்கள் கைகூடி வருவதாக, ஆச்சரியமாக குடும்பத்தில் நன்மைகள் நடப்பதாக, இந்த நன்மைகளை அவர்கள் சிரசிலே வைக்க வேண்டும் என்று உம்முடைய அடியாள் இந்த காலை வேளையில ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. கர்த்தர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறதற்காக நன்றி. ஆசீர்வதித்து வழி நடத்துங்க ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் ஜெபத்திற்கு ஆச்சரியமான பதில்களை ஆண்டவர் நிச்சயம் தருவார். காத்திருக்கிற நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.